கொஞ்சம் வால்யூம் வைங்கண்ணா.
ஆ வேல்யூ மைங்கன்னா
ஆமா, இது வந்து மிளகு சீரகம் அக்கா எழுதுனதுல நானும் காப்பி அடிச்சு எழுதிட்டு இருந்தேன் நடுவர் அவர்கள்.
ம் உனக்கு வருங்காலத்துக்கு தேவைப்படும்.
ஆமா, தேவைப்படும், எதிர்காலத்துக்கு தேவைப்படும்ல, எதிர்காலத்தை எதிர்கொள்ளணும்ல.
வாரு பாடும் நல்லா கொள்ளு.
ஆமா, கொல்ற. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி
அம்பிகையே.
என்று எல்லாம் வல்ல தாயவளை வணங்கி
எல்லாரும் முருகனை கும்பிட்டா நீ முருகனுக்கே சக்தி வேல் கொடுத்தா அந்த சக்தியை கும்பிட்டதுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க.
கும்பிட்டு இருக்காங்க.
அடே அப்ப அருமன்
ஆமா, மிகப்பெரிய நல்லா கைதட்டுங்க. எதுக்கு ஓஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க? நல்லா கைதட்டுங்க.
ஓஞ்சு போகல. பழனி அம்மா பாட்டை கேட்டு மயக்கத்துல இருக்காங்க.
நீங்க கைதட்ட முடியாது, எனக்கு தெரியும். நீங்க கைதட்ட முடியாது. சுடிதார் அக்கா குழந்தைய கையில வச்சிருக்கீங்க, அதனால கையை தட்டல. இல்லன்னா அரியலூர் பவித்ரா பேசும்போது கைதட்டாம இருக்க முடியுமா?
ம்
பாப்பா கைய தட்டுடா.
ம் போது நாலு ஊருக்கு சேர்த்தாச்சு.
அவ்வளவுதான், சேர்த்தாச்சு.
ம்
என்ன பிரச்சனை?
அது மூட்டு வலி.
வயசானா வரும் எல்லாம்.
இருமா என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்ல.
ஆமா
மூட்டு வலி கோபிக்கு, அதுக்கு முதுகு வலி.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ண?
இருமா நீ தானே என்ன பிரச்சனைன்னு கேட்ட. நம்மளுக்கு வாளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? மூலம் பௌத்திரம். முருகனையும் கும்பிட்டாப்புல.
பாவம்.
ம்
எப்படிப்பட்ட மண்ணுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க, எப்படிப்பட்ட மக்களுக்கு முன்னாடி பேச வச்சிருக்கீங்க.
ம் ஆ சொல்லுமா சொல்லுமா.
அருமையான மக்கள்ங்க. எப்படிப்பட்ட மக்கள்? தன்னை நேசிப்பவர்களை பார்த்திருக்கிறேன், பொன்னை நேசிப்பவர்களை பார்த்திருக்கிறேன், என்னை போன்ற அழகான பெண்ணை நேசிப்பவர்களை பார்த்திருக்கிறேன்.
ம் பார்த்திருக்கிறேன். ம்
ஆனால் பிறந்த மண்ணை உயிர் மூச்சாக நேசிக்கிற மக்கள் வாழற ஒரே ஊரு மலையப்பாளையம். கையை தட்டுங்க.
ம் தலைவன்.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றை கொண்டு வந்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. அப்படி வந்தார வாழ வச்ச ஊரு இல்லையா?
ம்
இங்க வந்து நின்னுகிட்டு காசு பெருசு, சொத்து பெருசு, பணம் பெருசு.
ம்
அக்கா ஏன் திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி வந்தாங்க?
இந்த அக்காவா இது? உனக்கு அக்காவாம்மா?
ஆமா,
எதன்னம்மா இது டிகாசன் கலர்ல இருக்கு, நீ பால் கலர்ல இருக்க, என்னம்மா குடும்பம் அது?
அது அவங்க எங்க அப்பா மாதிரி, நான் எங்க அம்மா மாதிரி.
ஓ
ஆமா, நான் ஏன் அரியலூர்ல இருந்து கிளம்பி வந்தேன்?
விதிதான்.
விதிதான், விதி இல்ல, நீங்க பண்ண சதி.
ச்சே, அது விதியும் இல்லை சதியும் இல்லை, நண்பர்கள் கொடு கொடுக்கிற நிதிக்காக வந்திருக்காங்க. கைதட்டல் கொடுங்க சார். காசு இல்லைன்னா இதெல்லாம் செய்வன வச்சுட்டு போயிரு நடுவர் சீட்டுக்கு.
என்ன சார் பெரிய காசு காசுன்னு? என்ன பெரிய காசு?
என்ன பெரிய காசு?
இப்படிப்பட்ட மக்களுக்கு முன்னாடி நின்னு பேசுறதுக்கு எதுக்கு சார் காசு?
காசு வேண்டாம் சே, கைதட்டல் கொடுங்க.
ஒரு ரூபா வேண்டாம் சார்,
ஒரு ரூபா கூட வேண்டாம்.
ஒரு ரூபா வேண்டாம்,
சொந்த பந்தத்துக்காக பேசுற பவித்ராவுக்கு இன்னைக்கு பேமெண்ட் வேண்டாம்.
வேண்டாம் சார்.
ம்
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ரெண்டரை சென்ட் இடத்த மட்டும் என் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க சார்.
ம் ஊர் ஊருக்கு இப்படியே பஸ் ஸ்டாண்டு பக்கம் வாங்கி, பஸ் ஸ்டாண்டே வாங்கிக்கமா, கவர்மெண்ட்டு தான் வாங்கிக்க. பஸ் ஸ்டாண்டு பக்கம் என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு அங்க?
சுடுகாடு.
பேயில இருக்கும்.
பேயில நீயும் இருக்கலாம் போ.
எப்ப பார்த்தாலும் காசு பணம். என்ன பெரிய பணம், என்ன பெரிய காசு?
ம் ம்
நான் என்ன கேக்குறேன், இப்ப ரெண்டு பேரும் பணம் பணம்னு பேசுறீங்கல்ல, ரெண்டு ஐநூறு ரூபா தாலுக்கா பிறந்து வந்தீங்க, ரெண்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு அது செல்லாது.
ஆ நல்லா கேளுமா. சூப்பர். ஒரு கேள்வி கேட்டேன். ஐநூறு ரூபா தாலுக்கா மனுஷன் பிறப்பான்? ஆண் பெண் தாய் தந்தை என்கிற உறவின் வழியிலே தானே இந்த மண்ணுக்கு இந்த கைதட்டல் கொடுங்க.
வரணும்.
இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நான் கண்டுபிடிப்பேன்.
பத்து மாசம். ஆமா, என்ன கண்டுபிடிப்பு?
ம்
எவ்வளவு பெரிய கருத்தை பதிவு பண்ணிருக்க.
ம்
பத்து மாசம் வழிபட்டு நலிப்பட்டு அம்மான்னு ஒருத்தவங்க சுமந்து பெக்கணும், முதல்ல வாங்கணும் கோபி அண்ணா, அப்புறம் தான் கட்டணும்.
ம் ம் வாங்கணும். ம்
முதல்ல பொம்பளை தாயின்னு ஒருத்தி சுமக்கணும், பெக்கணும், அப்புறம் தான் பணம்னு வந்து பேசணும்.
ம் வைக்கணும். அந்த பாயிண்ட் இப்படி கத்தணும். ம்
என்ன பண்றது?
பேசுமா, பேசு நல்லா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் பணம். அதுல இன்னைக்கு பெண்கள் சரியா இருக்காங்களா? பெண்கள்லாம் இல்லாததுனால உறவுகள் நல்லா இருக்கா? ஓபி என்ன வந்து என்ன பேச்சு?
ம் ம்
நான் உண்மையா சொல்றேன், சொல்லக்கூடாதுன்னா ஏன் அப்படி சொல்றீங்க?
பெண்கள் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுமா. ம்
உண்மையா பெண்கள்
அண்ணா அப்படி சொல்லாதீங்க அண்ணா. நீ பேசுமா.
ஆமாங்கண்ணா, அப்படி சொல்லாதீங்கண்ணா. நீங்க ஏன் சொல்றீங்க?
ம் நீ கேட்காத,
உண்மையா
நீ பேசுமா.
உண்மையா பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லட்டுமா?
அதை சொல்லுமா. இத்தனை பெண்கள் உட்கார்ந்து இருக்கிற சபையில சொல்லுமா.
ஆமா, ஆ
அந்த பாப்பால எந்த நம்பிக்கையில உட்கார்ந்து இருக்கு? நாலு நல்ல வார்த்தையாவது பேச மாட்டேங்கிற நம்பிக்கையில தானே உட்கார்ந்து இருக்கு.
உட்கார்ந்துருக்காங்க சொல்லுவேங்கிற நம்பிக்கையில தான் சார் உட்கார்ந்துருக்காங்க.
அந்த நம்பிக்கையை ஏமா பொய்யாக்குறேன்?
நம்பிக்கை எப்படி சார் பொய்யாக்குவேன் நானு?
ஆ
இப்பதான் மேல்மருவத்தூர் ஓம் சக்திக்கு மாலை போட்டு எல்லாம் போய்கிட்டு இருக்காங்கல்ல கோயிலுக்கு. நம்ம ஊர்லயும் மாலை போட்டு போயிருப்பீங்கல்ல?
போற இடத்துல வேணா போயிரு.
ஆ, ஏன் சார் மாலை போட்டு பக்தியோட போறோம்?
ம் ஏன் போறோம்?
பெண்கள் ஏன் சார் எல்லா நாளும் விரதம் இருக்கும்?
என்னென்ன விரதம் இருக்கீங்க?
ஆ, வெள்ளிக்கிழமைக்கு மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கும்.
வாரத்துல முதல் நாளே உங்க ஊர்ல வெள்ளிக்கிழமையா?
எடுத்தோடனே வெள்ளிக்கிழமைக்கு போற என்ன? இந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்
மங்களகரமா வெள்ளியில ஆரம்பிக்கணும் சார்.
எடுத்தோடனே மங்களமா?
ஆமா, வெள்ளியில ஆரம்பிக்கணும்ல.
ம், வெள்ளியில் ஆரம்பிச்சு அது வேணா வந்திருக்கு, தெரியும், இப்ப தெரியுது.
ஆமா, வெள்ளிக்கு அப்புறம் தான் சனி வரும். ஆமா.
ம், ஒண்ணு நீ எதை ஞாபகப்படுத்தாதம்மா.
ஏன் சார்?
ஏன்னா உ- உனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு உங்க அப்பா என்ன சேர்த்து வச்சிருக்காருன்னு தெரியல.
ஆ.
என் மாமனார் எனக்கெல்லாம் வெள்ளி சீரு வரிசையா கொடுத்தார்.
அடடா, வெள்ளி விக்கிற விலைக்கு ஆ, ஆ, ஆ.
ஆமா, கைதட்டல் கொடுங்க. என் மாமனார் அவ்வளவு வெள்ளி இப்ப வைக்கிற விலைக்கு எனக்கு கொடுத்தாரு. என்ன வெள்ளி விளக்கு, வெள்ளி கூஜா, வெள்ளி சொம்பு, வெள்ளி தட்டு.
அடடா. ஆ, ஆ.
நான் கேட்டேன் என்ன வெள்ளி கரண்டி?
வெள்ளி டம்ளர்.
நான் கேட்டேன் இரு, என் குடும்பத்துல நீ ஏன் குண்டா உருட்டுற? என்ன மாமா எல்லாமே வெள்ளியா வருதேன்னு. வெள்ளிக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை சனி வரும்னு அவ வந்தா.
ஆ.
ம், ஆச்சு, அது ஓடாது.
வாட்ச் ஓடாதா? அப்படி ஒரு வ-
நேரம் சரியில்லைன்னு அப்பவே ஓடாம நிறுத்திக்கிட்டேன். ம், சும்மா ஷோக்கு கட்டிட்டு.
ஆ சார், நான் என்ன கேக்குறேன், பெண்கள் எதுக்கு மாலை போட்டு கோயிலுக்கு விரதம் இருந்து?
நான் என்னென்ன விரதம் இருக்கீங்கன்னு பட்டியல் போடுமா.
ஆமா, திங்கக்கிழமை வந்து சாய் சிவபெருமானுக்கு விரதம், மகாலட்சுமி முருகனுக்கு விரதம்,
சிவபெருமானுக்கு, ஆமா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இருந்தா தானே தெரியும். புதன்கிழமை
அம்மனுக்கு, வியாழக்கிழமை சாய் பாபாவுக்கு,
அம்மனுக்கு, வியாழக்கிழமை குரு பகவான் சாய் பகவான், ம், வெள்ளிக்கிழமை மாரியம்மனுக்கு, ஆ, ம், சனிக்கிழமை பெருமாளுக்கு, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு.
ஆமா, வெள்ளிக்கிழமை பார்வதி மாரியம்மனுக்கு, ஆமா, வாரத்துல ஏழு நாளும், ஆமா, சூரியனுக்கு.
சார் ஒரு கைதட்டல் கொடுங்க சார். வாரத்துல ஏழு நாள் விரதம் இருக்கீங்க. இதே மலையப்பாளையம் மண்ணில் நான் சொல்றேன், பெண்கள் ஏழு நாள் விரதம் இருந்து யாரு நன்மைக்காக இருக்கிறீங்க, யாரு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இருக்கீங்க?
புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
தேவையே இல்லை.
ஏன்
இத்தனை விரதம் தேவையே இல்லை.
ஏன்
ஒரே ஒரு விரதம் இருங்க, அந்த மனுஷன் நூறு வருஷம் குபீர்னு வாழ்வான். குபேர நாட்டை.
என்ன விரதம்?
மௌன விரதம் மட்டும் இருங்க, தயவு செய்து. தேவையில்லாம வாயை திறக்காதீங்க. தேவையில்லாத நேரத்துல வாயை திறக்காதீங்க. அங்க வாயை திறந்துதான் பல சண்டையே வர்றது.
அதுக்கு நீங்க கட்டும் போதே ஊமைய கட்டணும்.
ஆஹ, நான்லாம் கூந்தல் நீளமா இருக்கிற பொண்ணு தான் அமையும் பார்த்தேன், அமைஞ்சது வாய் நீளமா இருக்கிற பிள்ளையா இருக்குது. நான் என்ன பண்ணட்டும்?
அதுவாவது அமைஞ்சதேன்னு.
இருக்கட்டும் இருக்கட்டும். பல பேர் அமைஞ்சதை வச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கைதட்டுங்க சார், உண்மையிலுமே அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஏன் சார் பெண்கள் பக்தியோட இருக்கும்?
ம்,
வாரத்துல ஏழு நாளும் ஏன் விரதம் இருக்கும்?
அதை சொல்லாத.
விரதம் இருந்து வெறுங்காலோட நடந்து பூமுடி கொடுத்து எதுக்கு இவ்வளவு பக்தியா பெண்கள் இருக்கும்?
இருந்து நடந்து கொடுத்து கடுப்ப கலப்பாத.
என்ன?
நீங்க மட்டும் பூ முடி, நாங்க மட்டும் முழு மொட்டை.
ஆமா ஆமா
இந்த பெண் நல்லா பாருங்க, நம்மளை பூரா மொட்டையா ஆக்கி விட்டுருவாங்க கோயிலுக்கு. இதுக்கு பூரா பாருங்க, இந்த பிசுறு முடி நீட்டிக்கிட்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதுல பூவை அப்படி நாவிதர் வைக்கும்போது இறக்கு சார், இன்னும் கொஞ்சம் இறக்கு நான் இருக்குன்னு பியூட்டி பார்லர் போனால் இரநூறுவாய் அந்த அம்மா பிடிங்கிருமேன்னு பூ முடி எடுக்கிறேன்னு இந்த பிசுறு முடியை வெட்டிட்டு ஓ பண்ணிட்டு வர்றது. கைதட்டுங்க. உண்மையா இல்லையா நான் கேட்கிறேன்?
சார், அப்படிலாம்
இதுக்கு பேர் விரதமா? அந்த ஐயா ஆமா தம்பிங்கிறார்.
அப்படியெல்லாம் கிடையாது சார்.
இது சுத்த பிசுறு. ம் ம்
ஆமா, அப்படிலாம் கிடையாது சார். ஒருவேளை இப்போ உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போவேன்.
அவ்வளவுதான் உங்களால பண்ண முடியும்.
ம் ஆ ம் என்ன செய்வீங்க?
ஆனா நாங்க யார்? பொறுப்பான பெண்கள், பொறுப்பான மனைவி ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டோம்.
அப்புறம்
இப்படியே முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போய் சாமிக்கு முன்னாடி நின்னு, முருகப்பெருமானே என் புள்ளைக்கு மூணு நாளா உடம்பு சரியில்லை, என் புள்ளைக்கு மட்டும் உடம்பு சரியா போச்சுன்னா என் புருஷனுக்கு மொட்டை அடிச்சு நாக்குல வேலை குத்தி ஆணி செருப்ப மாட்டி கால்நடையா கூட்டிட்டு வர்றேன்னு
ம் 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 முருகன் ம் இந்த ரசிகர் வந்துட்டார், வாங்கிக்க.
புடிங்கிட்டாரு.
ஆ வந்துட்டார் வாருங்க. ம் சரி விடுங்க விடுங்க. நான் இருமா அடிவயிறு வலிக்க பாடுறேன், ஜோக் சொல்கிறேன், செய்தி சொல்கிறேன்.
கால்நடையா கூட்டி
மனுஷன் ஒருத்தர் வரல. எப்போ நீ வருவேனே நின்றுருந்துருக்க. கூட்டத்தை விலக்கிட்டு வர்றாரு, வாங்கிக்க, முன்னாடி வந்து வாங்கிக்க. என் நிலைமையை பற்றியா நானும் கத்து நீ கத்திட்டு கம்முன்னு போய் உட்காந்துக்கிறான். ம்
அப்படி சொல்லக்கூடிய பக்தி யார்கிட்டங்க இருக்கு?
எப்படி தெரியுமா சொல்லுவாங்க அந்த பக்தி யானை அப்படி அந்த பாட்டில். நான் அப்போ என்ன பாட்டு ஐயா கொஞ்சம் அப்படியே எக்கோ கொடுத்துருங்க தலைவா. சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன், பக்தி கடல் என பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன், பக்தி பெருகிட பக்தி துணை என வருவேன், நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. அனுமதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மலையது நதியது கடல் எது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. பனியது மலையது நதியது கடல் எது சகலமும் உனதருள் கருணையில் வலுவது வருவாய் குகனே. எல்லாம் அந்த முருகன் தான். வேலையாங்கும் போது அந்த மணி அடிக்குது பத்தியா, முருகனே வந்து காமிச்சு கொடுக்கும்.
ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் எந்த மேடை கோபி அண்ணா ஏறினாலும் பொண்டாட்டி சரியில்லை, உறவு சரியில்லை, எந்த நேரமும் டிவி பாக்குறோம், சீரியல் பாக்குறோம்.
ம்
நான் என்ன கேக்குறேன், இத்தனை பெண்கள் இங்க இருக்காங்கல்ல, இவங்களை சாட்சியா வச்சு கேக்குறேன் சார், எதுக்குக்கா நாமெல்லாம் சீரியல் பாக்குறோம்? வீட்டு வேலை பார்க்க தெரியாம சீரியல் பாக்குறோமா? இல்ல வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு சீரியல் பாக்குறோமா? கிடையாது.
ம்
ஏன் சீரியல் பாக்குறோம் தெரியுமா?
ஏமா
கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்த சிந்தி புருஷன் உடைச்சு டிவிக்கு கட்டுற முன்னூத்தி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் வீணா போயிடக்கூடாதே, கைய தட்டுக்க.
ஏம்மா உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது.
என்ன
ஏம்மா பல ஆம்பளைகளோட வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிற?
என்ன வயித்தெரிச்சல வாங்கி கொட்டிக்கிறோம்?
எங்க வியர்வை சிந்திய உழைப்பு வீணாக கூடாதுன்னு நீ சீரியல் பார்க்குறீங்க பெண்கள்லாம்.
அஃப்கோர்ஸ்.
சீரியல் பாருங்க, ஆனால் சீரியஸாக பார்க்காதீங்க.
ஆ
என் பொண்டாட்டியெல்லாம் கரண்ட்டு போனாலும் டார்ச் அடிச்சு பார்க்குறாயா டிவியை.
ஆமா,
அந்த அளவுக்கா முத்தி போச்சு நான் கேட்குறேன்.
ஒரு முடிவு வேணும்.
டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறா, தோசையை கொண்டு வந்து போட்டாம்மா, கரு கருன்னு ஆயிரம் அமாவாசை மாதிரி இருந்ததுமா அந்த தோசை.
ம்
விதியேன்னு எடுத்து வாயில வச்சு ரெண்டு வாய் சாப்பிட்ற விக்குது விக்குது.
ம்
என் பையன் ஓடி வந்து சொல்றான், அம்மா அப்பாவுக்கு விக்குதுமா விக்குதுமாங்கிறான். ஒரே வார்த்தை சொன்னாலே மகராசி, முடியட்டும் வர்றேன்.
என்னது சீரியல் தான்?
சீரியல் முடியட்டும் வரேனா இல்லை நானே சீரியஸா முடியட்டும் வரேனான்னு தெரியல.
ஆமா,
இங்க மத்தியில தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என்ன பெண்களோட சமையலை ஏன் இப்படி குறைச்சி எடை போடுறீங்கிற?
ஐயோ, அப்புறம் தான் போய் பார்த்தேன், ஏன் தோசை இவ்வளவு கருப்பா இருக்குன்னு.
நாங்கெல்லாம் டெய்லி சோறு வைக்கிறது. ஆ,
சீரியல் வந்துருமே, விளம்பரம் வந்துருமே, முடிஞ்சிருமேன்னு தோசைக்கல்ல குப்புற போட்டு ஊத்திருக்காயா மாவை.
ஒரு மாற்றம் வேணும்ல.
நல்லா மாற்றம் குப்புற போட்டு.
ஆமா, பெண்கள்லாம் நாளைக்கு என்ன சோறு வைக்கிறதுன்ற யோசிக்கிறத விட ஆக்குன சோத்துக்கு என்ன பேரு வைக்கிறதுன்னு யோசிக்காம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் சார் இன்னைக்கு.
ம் ம் கைதட்டல் கொடுங்க, உண்மைதானே.
ஆமா,
ஆனா எங்க வீட்டுல எல்லாம் அந்த பிரச்சனையே இல்லம்மா.
ஏன் என்ன குழம்பு?
ஒரே குழம்பு தான் வைப்பா, அதுவே சாம்பார், அதுவே ரசம், அதுவே கூட்டு.
ம்
மேலாப்புல எடுத்தா ரசம் கைதட்டுங்க. உண்மையிலுமே மேலாப்புல அரிச்சு எடுத்துட்டோம்னா ரசம், கொஞ்சம் நடுவால கலங்கலை எடுத்தோம்னா சாம்பார், அடி வண்டல் எடுத்தோம்னா அதுதான் சார் கூட்டு.
ம் ம்
இப்படிதான் சார் என் வாழ்க்கை ஓட்டுன்னு போயிட்டு இருக்கு.
இப்படிதான் சார் சிக்கனமா ஓட்டணும் வாழ்க்கைய.
நல்லா சிக்கனா சிக்கனதுனால நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்படிப்பட்ட உறவு அமைஞ்ச வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்
ஆனா பொறந்தா எப்போதும் பொண்ண அன்பாக என்ன வேணும், வீணா திரிஞ்சா சந்தோஷம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும், வாழ்க்கைய ரசிக்கணும்னா வஞ்சி கொடி வாசனை பட வேணும், வாண்டி போய் நிக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையில் தொட வேணும், கண்ணிய பாருங்க கற்பனை வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பப்பா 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 பப்பா
ஆமா ஆமா ஆமா, கண்டது ஆயிரம் காவியம் வரும்.
இல்ல ஆமா
ஆமா ஆமா ஆமா, பெண்கள் இல்லாம பூமி இங்கது, ஊரு விட்டு ஊரு வந்து மனைவிய தப்பா பேசாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
ஆமா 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 பப்பா பப்பா பப்பா. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு அட உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு அட உங்களை நம்பி. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க. அருமம்மா, நல்ல ஒரு கைதட்டல் கூட.
என்ன பேச்சு?
அருமையான பாட்டு, கரகாட்டக்காரன் படத்துல.
என்ன பேச்சு சார்? ஆவுனா எல்லா பொம்பளையையும் ஏறி பொம்பளை நகை கேக்குறா, பொம்பளை புடவை கேக்குறா, பொம்பளை அதை கேக்குறா. எதுக்கு பெண்கள் நகை கேக்குறோம்? ஏன் சார் நகை கேக்குறோம்?
நீ போ, போ, நீ போ, அதை விடுங்க.
ஏன் நகை கேக்குறோம்? யோசிச்சு பாருங்க.
ஆ
கழுத்துல கிடக்கிற செயின் கேக்குறோம், காதுல கிடக்கிற தோடு கேக்குறோம், கையில போட்டுக்க வளையல் கேக்குறோம்.
நீ பாட்டு போ. ஆ
ஏன் கேக்குறோம் சார்?
ம் ஏ
எங்களுக்காக கேக்குறோமா?
ஆ
நாங்க போட்டுட்டு மினுக்கணுங்கிறதுக்காக நகை கேக்குறோமா?
ஆ
இல்ல நீங்க வாங்கி கொடுக்கிற நகையை வச்சு எங்க அப்பா வீட்டுக்கு சொத்து சேர்க்கலாம் நகை கேக்குறோமா?
ஆ ஆ ம் ஐயா அப்படியே உட்காருங்க.
கிடையாது சார். ஏன் தெரியுமா நகை கேக்குறோம்?
ஒரு பத்து நிமிஷத்துல இந்த நிகழ்ச்சி முடியும். உங்க ஊருக்கு உங்களை நம்பி நாங்க நிகழ்ச்சி பண்ண வந்திருக்கோம். எங்களை பெருமைப்படுத்த வேண்டியதும் தமிழை அன்பாக உபசரிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஒரு சில சிலப்புகள் பரவாயில்ல விடுங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். நீங்க தயவு செய்து இருக்கிறவங்க யாரும் கவனத்தை சிதற விடாதீங்க. உங்களுக்காக ஒரு பாப்பா அவ்வளோ தூரம் ஒரு எட்டு மணி நேரம் ஒரு கைதட்டல் கொடுங்க. அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ பேசுமா, நீ பேசு.
ஏன் நகை கேக்குறோம்? காலம் போன காலத்துல கட்டிக்கிட்ட புருஷனுக்கு ஒரு கையோ ஒரு காலோ இழுத்துக்குச்சுன்னா என்னாச்சு நடுவுரை அப்படின்னு கை கழுத்துல கிடக்குற
இன்னொரு அம்மா ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னொரு பத்து நிமிடங்களில் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். ஏன்னா நமக்கு பொதுவாக ஒரு சில நியமங்களுக்கு நம்ம கட்டுப்படணும். தெளிவாக எதுவும் ஒரு அதனால் நீங்கள் வெளியில் கேட்கலன்னு நினைக்கிறேன், இன்னர் மட்டும்தான் வருது. ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லி நிறைவு பண்ணுங்கம்மா பளிச்சுன்னு.
சொல்லிட்டு முடிச்சிடறேன். ஆமா
ஆ ஒரு நிமிஷம், வெளியில் அவுட்ரு வரலன்னு நினைக்கிறேன்.
ஆமா
வெளியில் கேட்குதுங்களா ஐயா? ஐயா கேட்குதுங்களா ஐயா? முதல்ல இருந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன் தம்பி. அவுட்ரு வருதான்னு பாருங்க, அவுட்டர் வருதான்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க தம்பி, ஒரு பத்து நிமிஷம் தான். ஆமாம்
சார், அதனாலதான் சார் நகை கேக்குறோம்.
ஆ இல்லை இன்னும் கொஞ்சம் ஏத்துங்கம்மா, பழையபடி ஏத்துங்க, கொஞ்சம் சிரமமா இருக்கு.
அதனாலதான் பெண்கள்,
ஒரு பத்தே நிமிடங்கள். ஆ
அதனாலதான் சொந்த பந்தம் சுகமானதுன்னு சொன்னானா இல்லையா சார்?
ம் ம்
வெற்றி ஒண்ணு வந்தாலும் தோல்வி ஒண்ணு கண்டாலும் கொண்டாட பொண்ணு வேணும், தொட்டு கொஞ்சம் ஒரு கண்ணு வேணும். திருட்டு பையா எங்கே வா, இருட்டு கண்ட அல்வானா ஜோட்டி சேர ஜாட்டி வேணும். மலையாள தேங்கான மதையான நீ தாண்டா சரியாத்தான் ஜோடி சேர்ந்தோம், ஒரு வெறியாட்டம் ஆடி பாப்போம். ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா என்ன ஒத்தை கொத்த வாரியா நூசு பேத்துதா, வரவா எட்டி தொடவா நீ கண்ணடிச்சா காசு பணம் செலவா. ஆன ஆன ரெண்டான ஆன ரெண்டும் தந்தார ஆன போதும் ரெண்டான இவ ஆத்தா நெஞ்சில் தந்தான. ஏ பத்த வச்ச பத்த வச்ச கண்ணுக்குள்ள உன்னை பச்சை குத்தி வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள, கொழுந்தா ஒரு வரந்தா நான் வந்திருக்க வாழையல்ல விருந்தா அப்படின்னு அழகா சொல்றாங்கன்னா வாழ்க்கை அவ்வளவு ஜாலியா சொந்த பந்தத்தோட.
நிறைவா
வாழ்ந்துட்டு போகணும். என்ன சொந்த பந்தம் இல்லாம நான் வாழ்ந்துருவேன், எனக்கு காசு மட்டும் போதும், எனக்கு பணம் மட்டும் போதும்னு வாழ்ந்துட்டா போதுமா சார்? சார் வாழ்க்கையில இவங்கள மாதிரி எதிரணி மாதிரி எதிரும் புதிருமா பேசக்கூடிய ஒரு பையன் அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னானா, அம்மா இந்த உலகத்துல வாழவே எனக்கு பிடிக்கல, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, பணம் மட்டும் இருந்து என்னமா பிரயோஜனம், வாழ்க்கைய வாழ முடியுதா, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு கேட்டான்.
ஆ கொஞ்சம் மானிட்டர். ஆ கொஞ்சம் சரி. அடடா.
அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நம்ம முன்னாடி வந்து ஒருத்தன் நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொன்னா எவ்வளவு கோவம் வரும். ஆனா அந்த அம்மாவுக்கு கோவமே வரல, எந்த சலனமுமே இல்லை.
ம்.
இப்ப என்ன, நீ சாகணும் அவ்வளவுதானே, எப்படி சாக போறேன்னு கேட்டாங்க. நான் விஷம் குடிச்சு சாகலான் இருக்கம்மா, ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் உன்னை காப்பாத்திட்டேன்னா தூக்கு மாட்டி தொங்கலான் இருக்கம்மா, கயிறு இருந்து கீழே விழுந்துருச்சுன்னா கத்தியால கைய அறுத்துக்கிட்டு சாகலான் இருக்கம்மா, நீ தேடுற நேரத்துல கத்தி கிடைக்கலன்னா தண்டவாளத்துல தலைய வச்சாவது செத்து போயிருவோமா, நீ தலைய வைக்கிற நேரத்துல எந்த ட்ரெயினும் வரலன்னா எப்படி செத்து போவான்னு கேக்குறாங்க.
ஆ. ம். ஆ. ம்.
எப்படி சாகுறதுனே தெரியாம திரு திரு திருன்னு அந்த பையன் முழிக்கின்ற பொழுது கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டு அந்த தாய் ஒரு வார்த்தை சொன்னாள்.
ம். ஆ.
அந்த வார்த்தை அவனுடைய வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்தது.
என்ன வார்த்தமா அந்த தாய் சொன்னா?
என்ன சொன்னா தெரியுமா?
ம்.
என் அன்பு மகனே, இந்த உலகத்தில் சாவதற்கே இத்தனை வழிகள் இருக்கிற போது, சாவதற்கே இத்தனை வழிகள் இருக்கிற போது வாழ்வதற்கு ஒரு வழி கூடவா இருக்காது, வாழ்ந்து பாருடா தன்னம்பிக்கையோடன்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள் இருக்கின்ற வரைக்கும் மன மகிழ்வையும் நிறைவையும் தருவது சொந்த பந்தங்கள் தான் சார்.
ம். ஆ.
சார் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு பண்றேன் சார்.
நிறைவா நிறைவா. ம் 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 ம்.
வாழ்க்கையில எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட முடியும்.
முடிச்சிருங்க. ம்.
என்ன பண்றோம்? முதல்ல ஒரு வீட்டை கட்டுறோம்.
ம்.
அந்த வீட்டு மேல நம்பிக்கை இல்ல கதவை போடுறோம்.
ம்.
கதவு மேல நம்பிக்கை இல்ல தாழ்பால போட்டோம்.
ம்.
தாழ்பால் மேல நம்பிக்கை இல்ல பூட்டை போட்டோம்.
ம்.
பூட்டு மேலையும் நம்பிக்கை இல்ல ஒரு நாயை போட்டோம்.
ம்.
நாய் மேலையும் நம்பிக்கை இல்ல ஒரு செக்யூரிட்டியை போட்டோம்.
ம்.
செக்யூரிட்டி மேலையும் நம்பிக்கை இல்ல சிசிடிவி கேமராவை வச்சோம்.
ம்.
சிசிடிவி கேமரா மேலையும் நம்பிக்கை இல்லாம ஒரு விலை உயர்ந்த நாயை வாங்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல உட்கார வச்சோம்.
ம்.
சரி, இத்தனையும் வச்சதுக்கு அப்புறமும் வீட்டுக்குள்ள இருக்கிற பணம் பத்திரமா இருக்கும், பாதுகாப்பா இருக்குங்கிற நிம்மதியோட போய் தூங்குறானான்னு பார்த்தா அன்னைக்கு பாக்குற நடுராத்திரியில நாய்க்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கான்.
ம்.
என்னென்ன பணம் இருக்கு வீட்டுல, நகை இருக்குன்னு சொல்லி இத்தனை பாதுகாப்புக்கு நாயெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சியே, நடுராத்திரியில கண் விழிச்சு உட்கார்ந்துருக்கேன்னு கேட்டா நாயோட விலை நாற்பதாயிரம் ரூபா.
ஆ.
நாயை எவனாவது தூக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்றது?
ஆஹா.
நான் கேக்குறேன், எதுக்கு இந்த நாய் பொழப்பு?
நிறைவாம்மா.
ஆ.
முடிச்சிரு முடிச்சிரு.
அதுக்குதான் சொல்றேன், சொந்த பந்தத்தோட, தாய் தந்தையோட, அண்ணன் தம்பிகளோட, அக்கா தங்கைகளோட ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்தால் கூட அது மன நிறைவை தரும். தூக்கம் என்பது புன்னை மரத்தின் அடியிலும் வரும், பெற்ற அன்னையின் மடியிலும் வரும்.
ம் ம் ம்
நடுவர்களே, ஆக எந்த வகையில் பார்த்தாலும் சொந்த பந்தம் தான் மன மகிழ்வையும் நிறைவையும் தருகிறது என்கிற நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கை.
நிறைவு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்ட உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அம்மா அம்மா அப்படியே உட்காருங்க.
நன்றி, வணக்கம்.
ஒரு ரெண்டே நிமிஷம், ஒரு ரெண்டே நிமிஷம். தயவு செய்து யாரும் எழுந்திருக்காதீங்க. உண்மையிலுமே தொடங்கும் போது இருந்த ஆதரவை தொடரும் போதும் நிறையும் போதும் கொடுத்த மலையப்பாளைய மண்ணுக்கும் மக்களுக்கும் நாங்கள் கோடி நன்றிகளை எங்கள் கே ஆர் manjunathankalaikuluவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டே நிமிடங்கள்ல எல ஒரு ஒரு எளிமையான தீர்ப்பு, ரெண்டே நிமிடம் தான். இவங்களுக்காக அவங்களுக்காக யாரு சொத்து பத்தா சொந்த சுகமா? உண்மையிலுமே இவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக பேசி இருக்கிறார்கள், நன்றாக இசையமைத்திருக்கிறார்கள். ஒரு கைதட்டல் கொடுங்க. இத்தனை பேரும் ஏறக்குறைய ஐயா நான் ரெண்டு வெளிப்படையா சொல்லிடுறேன், ரெண்டே நிமிஷம் தான், அதை தாண்ட நான் மாட்டேன். முன்னூறு கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க. உலக அழகனும் உலக அழகியும் கதை நாயகனாக கதை நாயகியாக நடிக்கிறார்கள். மூணு நாள் தான் படம் ஓடுது தேட்டர்ல. நாலாவது நாள் தேட்டரை விட்டே படம் ஓடுது இல்லைங்களா? ஆனால் நாங்கள் யாரும் உலக அழகனோ உலக அழகியோ அல்ல. ஆனால் மூன்று மணி நேரத்திற்கு குறையாமல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தரையில் அமர்ந்து ரசித்தும் நின்றும் ரசித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அழகானவர்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் பேசுகிற தமிழ் அழகானது, நம் அன்னை தமிழ் அழகானது என்பதற்காக மலையப்பாளையத்தில் அழக ரசிச்சிருக்கீங்க. பெருமைக்குரிய காவல்துறை அதிகாரிகள் நமக்கு சிறப்பான ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லி, சொத்து பத்தா சொந்த சுகமா? இவங்க என்ன சொன்னாங்க? காசு இல்லாம இந்த உலகத்துல ஏதாவது நடக்குமா சார்? கோயிலுக்குள்ள போகும்போது முதல்ல நம்மளை வரவேற்பது எது? சாமியா? உண்டியல். அதானே. எங்காவது விசேஷ வீட்டுக்கு போகும்போது நல் வரவுன்னு தானே சார் போட்டிருக்காங்க. எவனாவது நல் உறவுன்னு போட்டிருக்கானா? பிரச்சனை கேட்கறாங்க சார், காசு இல்லாம ஏதாவது முடியுமா? ஒன்றை சொல்லி நான் சொல்லுகிறேன், உண்மை என்றால் உணர்ந்தவர்கள் கைதட்டுங்கள். பாக்கெட்ல ஒரு ரூபா கூட இல்லாத போது வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடத்தை இந்த உலகத்தில் யாராலும் கற்றுக் கொடுக்க முடியாது என்பது தாங்க உண்மை. யாராலும் கண்டு முடியாது. ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் சொல்வது உண்மை, தீர்ப்புக்காக நான் புனைந்து பேசவில்லை. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு என் தந்தை அனுமதிக்கப்பட்டார். அந்த மருத்துவமனையினுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? நல்ல காசு இருந்தா காப்பாத்தலாம், அவ்வளவுதான் விஷயம். அந்த மருத்துவமனையில அப்பாவோட பேரை சொல்லி இன்னும் இருபதாயிரம் ரூபாயை கட்டுனா தான் அடுத்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம்னு சொல்லி ஸ்பீக்கர்ல சொல்றாங்க சார். தொண்ணூத்தி ஒன்பதுல நான் கேட்டேன் நான் கேட்டேன். ஆனால் என் தந்தையை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், உண்மை என்றால் உணர்ந்தவர்கள் கைதட்டுங்கள். சிகிச்சை பலனின்றி செத்து போனவர்களை விட சிகிச்சைக்கு பணமின்றி செத்து போனவர்கள் இந்த நாட்டிலே ஏராளமானவர்கள் இருக்கிறார். அப்ப காசு தானே சார்.
சரி, காசு மட்டுமே போதுமா சார்? காசு மட்டுமே போதுமா? ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் அம்மானு அழைப்பதற்கும் அப்பான்னு அழைப்பதற்கும் குழந்தை என்கிற ஒரு உறவு இல்லாத வீடு என்ன வீடுங்க? யோசிச்சு பாருங்க. எத்தனை பிள்ளை செல்வங்களை பெற்றவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சிக்குரியவர்களாக இருக்கிறார்கள். நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுங்களா, இந்த உலகத்துல உறவுகளை பற்றி என்னென்னமோ சொன்னாங்க, உறவுகளை பற்றி என்னென்னமோ சொன்னாங்க. மனைவி தருகிற நம்பிக்கையில் வாழ்ந்த கணவன்கள் எத்தனை பேர் தெரியுங்களா? இவங்க சொல்லி முடிச்சாங்கல்ல அற்புதமா பவித்ரா, தற்கொலை பண்ணிக்கணுங்கிற என்ன, தயவு செய்து இந்த பட்டிமன்றத்தின் நிறைவாக சொல்லுகிறேன், வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் தோற்பார்கள், தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள். ஏழை பணக்காரன் ஆவதும், பணக்காரன் ஏழை ஆவதும், இருப்பவன் இல்லாதவன் ஆவதும், இல்லாதவன் இருப்பவன் ஆவதும் நடக்கும். ஆனா எது நடக்காது தெரியுங்களா? ஒருத்தன் உறவுகள் இருக்கிற போதே ஒருத்தன் என்னைக்கே அனாதையாக மாட்டான் என்பது தாங்க சத்தியமான உண்மை. அதான் சத்தியமான உண்மை. ஒரே ஒரு திரைப்படங்க, பாபுன்னு ஒரு திரைப்படம், நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடிச்சிருப்பார். அதுல அண்ணனா நடிச்சிருப்பார். இங்க நிறைய அண்ணன் தம்பி இருந்திருப்பீங்க. வாய்க்கா தரப்பு வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறுக்காக கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம்னு நம்ம போயிட்டு இருக்கோமே. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அன்பிற்குரியவர்களே. சொத்தை பிரிச்சு கொடு அப்படின்னு பஞ்சாயத்துல பிராது கொடுத்துருவான் தம்பி. பஞ்சாயத்துல கூப்பிட்டு வச்சு பேசும்போது அண்ணனை மரியாதை இல்லாம எல்லார் முன்னாடியும் பேசிடுவான் தம்பி. மனசு உடைஞ்சு சிவாஜி கணேசன் வீட்டுக்கு வருவார். அப்ப அம்மா கேட்பாங்க, வயசான அந்த அம்மா, என்னையா முகம் ரொம்ப வாடி இருக்கு தம்பி, பஞ்சாயத்துல ஊருக்காரங்க முன்னாடி ரொம்ப திட்டிட்டானோ. அப்ப சிவாஜி சார் சொல்ற மாதிரி ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. என்ன தெரியுங்களா? விடாத்தா, என் தம்பி தானே, இன்னொரு தடவையா உன் வயித்துல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிறக்க போறோம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு பாருங்க. வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் வரட்டும் அன்பிற்குரியவர்களே, எந்த பிரச்சனையிலும் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி, சொத்து பத்துக்கள் என்பது சிற்றின்பமான வாழ்க்கையைத்தான் தரும். சொந்த பந்தங்களோடு வாழுகிற வாழ்க்கை தான் என்றைக்குமே பேரின்பமான நிறைவான வாழ்க்கையை தரும் என்று சொல்லி வியக்க வைத்த மலையப்பாளையம் மண்ணுக்கும் நண்பர்கள் குழுவுக்கும் கோடி நன்றிகளை காணிக்கையாக்கி மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்க காத்திருக்கிறோம் என்று சொல்லி, எங்கள் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் ஒரு உரக்க ஒரு கைதட்டலை எழுப்பி எங்கள் அத்தனை பேரை வாழ்த்துமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் பாதம் பட்ட இந்த மண்ணை பணிந்து வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.